அந்த கதை வந்து வக்காரி மாத்தாய் அப்படின்னு ஒரு நீக்ரோ பெண்மணி, அதாவது கென்யா நாட்டு கருப்பின பெண்மணி, பேர் என்ன, வக்காரி மாத்தாய். அவங்கள பற்றிய ஒரு கதை, அவங்கள பற்றிய கதை, அவங்க சொன்ன கதை அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க அந்த அம்மா வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பாளர். சுற்றுச்சூழலுக்காக நிறைய லட்சக்கணக்கான மரங்களை அந்த கென்யா நாட்டில் அவங்க நடுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். அதே போல பெண்கள் உரிமைக்காக பாடுபட்டவர். ஆக அவருடைய சேவையை, செயலை பாராட்டி 2004 வந்து அவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்குறாங்க. அந்த நோபல் பரிசு கொடுக்கின்ற போது அவரை அறிவிப்ப ஊடகத்துக்கு செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, நிருபர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க. நீங்க வந்து கென்யா நாடு ஒரு சின்ன நாடு, அந்த நாட்டில் இருந்துகிட்டு ஏதோ சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும்னு ஏதோ சில செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த நாட்டுல பெரிய பெரிய நாடுகள், பெரிய பெரிய மனிதர்கள்லாம் ஏகப்பட்ட இயற்கைக்கு நிறைய சீரழிவுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இயற்கை சீரழிஞ்சிட்டு இருக்கு, சுற்றுச்சூழல் நிறைய பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க செய்யக்கூடிய சின்ன செயல் இந்த உலகத்தை எந்த அளவுக்கு மாற்றிவிட போகிறது? நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு வீணான வேலை அல்லவா, வெட்டி வேலை அல்லவா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா என்ன பதில் சொல்றாங்களோ அதுதான் நம்ம கதை இன்னைக்கு. அவங்க ஒரு கதை சொல்றாங்க.